அதாவது தராவி ரமதானில் எட்டு ரக்கா தொழுவதா அதாவது பதினோரு ரக்கா தொழுவதா அதுக்கு மேலே தொழுவதா அப்படின்னு கேட்குறாரு இங்கே எட்டு தான் தொழுகிறாரு இங்கே எட்டு மட்டுமல்ல நிறைய தொழுகிறாங்க சரி அந்த கேள்விக்கு பற்றி சொல்லிக்கிறோம் இங்கே ரெண்டு மசாலா இருக்கு பதினோரு ரக்காத்துக்கு மேலே தொழலாமா இல்லையா இருபத்தி மூணு ரக்கா தழுவுறது சுண்ணாவா இது ரெண்டு எப்படி பதினோரு ரக்காத்துக்கு மேலே தொழலாமா இல்லையா என்பதும் இருபத்தி மூணு ரக்கா தொழுவது சுண்ணாவா இல்லையா என்பதும் இந்த ரெண்டும் வேற வேறவாக பார்க்கணும் இருபத்தி மூணு அப்படின்ட்டு நிர்ணயித்து அதை வளமைப்படுத்தி அதை தொடர்த்தியாக செய்வது மித அத்தனை நேரத்தில் சந்தேகம் இல்லை ஏன்னா எங்களை குர்வான் சொன்னால் என்ன செய்யலை அது சம்பந்தமாக தஹதீது பண்ணி அது வரலை அதாவது இருபத்தி மூணு தஹதீத் பண்ணி வரையறுத்து இருபத்தி மூணு அப்படின்ட்டு வரையறுத்து எந்த செய்தி என்ன செய்யலை வரலை அப்படி இருக்கிற நேரத்தில் இருபத்தி மூணு ரக்காத்து தான் என்று சொல்லி வளமையாக நம்ம கடைபிடிச்சி வாரத்துக்கு குர்வானில் சொன்னாலே ஆதாரம் இல்லாத நேரத்தில் நபீத்தோட வாழ்க்கையில் அதில் ஆதாரம் இல்லாத நேரத்தில் ஒரு விவாதத்தை நம்ம அப்படி ஒரு வரையறுத்து செய்வதுன்றது பிள்ளை இன்னொரு வகையில் என்ன பிள்ளைன்னா வரையறுத்து ஹதீஸில் வந்து வரையறை புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி ஹதீஸில் வந்து இருக்குது எது ரமலானுடைய தொழுகை பற்றி கேட்கப்படுகிறது யார்கிட்ட ஆயிஷா ரதி அல்லாட்டப்பா ஆயிஷா சொல்கிறாங்க ரமதானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ பதினொன்றுக்கு மேலே என்ன செய்ய மாட்டாங்க லா யசித் ஃபி ரமதான் வலாஃபி அலா ஹதாஷர் பதினொன்றுக்கு மேலே தொலமாட்டார்கள் அப்படின்னு என்ன செய்து வருது இது வந்து மதீனால பதில் சொன்னது மக்களை சஹி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி இமன் அப்பாஸ் ரதி அல்லாவின் அவர்கள்ட்ட ஒருவே தொழுகை சம்பந்தமாக கேட்கணும்னு நினைக்கிறாரு அவர் சொல்கிறாரு நீங்கள் யார்கிட்ட போங்க ஆயுஷா ரதி அல்லா அவன்கிட்ட போய் கேளுங்க ஏன்னா அவங்க அனமு அகலில் வித்திரி ரசூல் அல்ல சல்லா அலி சொல்லாம் ரசூல் சல்லா அல்லி அலாமோடைய வித்திரு சம்பந்தமாக நல்ல உலகத்திலே அறிவுள்ளவர் யாரு ஆயிஷா ரதி அல்லாஹ் யார் சாட்சி சொல்கிறாங்க இபின் அப்பா ஹார் அல்லாவான் அவங்ககிட்ட போய் கேளுங்க அப்போ அவர்கள் சொல்கிறார்கள் மதீனா மக்காவில் முதன் முதலாக முதலாவது வருடம் கடமையாக்கப்பட்ட தொழுகை இரவு தொழுகை ரசூல்லாஹம் பதினோரு ரகாத் இரவு தொழுவார்கள் மக்காவில் முதலாவது வருடம் எத்திரக்கா தொழுகிறாங்க பதினோரு ரகாத் மதினால ஆயுஷாட்ட கேட்கப்பட்டுட்டு ஆயுஷர் என்ன சொல்கிறாங்க ரமலா நோ ரம்லா அல்லாத காலத்திலோ பதினொன்றுக்கு மேலே தொழுதில்லை அப்படின்னா மக்காட்டும் மதீனா வரைக்கும் ரசூலாங்க இது பண்ணி கடை கடைபிடிச்சிக்கிறாங்க பதினொன்றத்துக்கு தெரியான ஆதாரம் இப்போ சகிகள் புகாரில் வாரது வேணுமென்றால் மதீனாவில் அப்படி நினைச்சிக்கலாம் ஆனால் மக்களை முதல் வருடமே என்ன செஞ்சாங்க இப்படி நடைமுறைப்படுத்தினாங்கன்னு சஹி முஸ்லீம்ல வருது அங்கே எத்தனை பதினொரு காத்துக்கள் ஆலமோ ஹலிலா இருந்து ரசூல் இல்ல சலா அலுலம் ரசூல் சல்லாவுலம் கூட இருபத்தொழுதுக்கு சம்பந்தமான மிகவும் அறிந்தவர்கள் யார் ஐஷா ரதியுள்ளா இந்த செய்தியை சொல்கிறாங்க இவடப்பாஸ் ரதியுள்ளா உன்னர்கள் அப்போ இந்த ரெண்டே எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தகதீது பண்ணி நம்ம சொல்கிறதாக இருந்தால் பதினொன்று தான் வரையறுத்து தொடர்ந்து நம்ம கடைபிடிக்கும் நினைக்கணுமெண்டா பதினோருரை காற்று தான் பதினோருரை காத்து இல்லாமல் ஒரு வரையறே குருவான்னு சொன்னாலே எங்கேயுமே எனது இல்லை வரக்கூடிய இருபத்தி மூணு சம்மந்தமாக ஒரு செய்தி வருகிறது அது பலகீனமான செய்தி ரசூலாகல ஒரு செய்தி வருது மிக மிக பலகீனமானது அதாவது இருபத்தி மூணு சொல்லக்கூடிய அறிஞர்கள்ட்டையுமே அது என்னது பலகீனமானது அடுத்த உமர் ரத்திலும் ஒரு செய்தி வருது அதுவும் பலகீனமானது உமர் ரதியுல்லா உணர்கள் என்ன செய்கிறாங்க இப்போ இது ஒரு செய்தி ஒரு செய்தி மதீனாவில் ஒரு செய்தி உமர் ஆட்சி காலம் இப்போ உமர் ரிலாவோட ஆட்சி காலத்தில் மதினா பள்ளியில் உமர் ரதில்லானும் மக்களை ஜமாத்தா ஒன்று கூட்டி தமிம்தாரி உபய்மினு காதில்லாஹண்ணுமா இவங்களோட தலைமையில் தொழுவிக்க வைக்கிறாங்க அங்கேயும் பதினோரு ரகாத் தான் என்ன செய்தி மோத்தா மாளிகில் வருது அப்படி என்றால் மக்கா மதீனா ஆட்சி காலம் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அதுக்கு பிறகு அப்போ முப்பது நாற்பது வருடங்களாக எது இருந்திருக்கு பதினோரு ரக்கா அப்போ மக்கா மதினால் எது இருந்தது பதினோரு அந்த முப்பது நாற்பது வருடங்களாக மக்காலே அதான் இருந்தது மதினாலே அதான் இருந்தது மொத்தம் பதினோரு ரக்காத்துக்கள் தான் எனவே வரையறுத்து நம்ம சொல்வதாக இருந்தால் பதினொரு ரகாத்துக்கள் தான் அதுதான் அஃதல் அதுதான் சும்னா அதுதான் மறுக்க வழிபறையில சந்தேகமே கிடையாது ஆனால் இங்கே ஒரு கிலாஃப் இருக்குது முடிச்சிடுறேன் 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 அதாவது இன்னொரு கிலாஃப் இன்னொரு கருத்து புறம்பாடு இருக்குது என்னென்னா பதினொன்றுக்கு மேலே அதிகரித்து பதிமூணு தொழலாமா பதினஞ்சு தொடலாமா தகதீதில் வரையறில் பதினேழு தொடலாமா விளங்கிட்டா பத்தொன்பது தொழலாமா இருபத்தி அஞ்சு தொழலாமா இது கருத்து முரம்பாடு உள்ளதாகவே என்ன செஞ்சுக்கிது இருந்து எந்த காலத்திலிருந்து அசுனாட காலத்துக்கு சஹாபாக்குடைய காலத்துக்கு பிறகு இருந்து இஸ்லாமியனுடைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருத்து முரம்பாடு என்ன செய்ய தெரிய வருது அதனால் அல்லாஹு ஆலம் பதினொன்றுக்கு மேலே தொழலாமா இல்லையான்ற கருத்து முரம்பாடு நம்ம வந்து அனுமதிக்க முடிஞ்ச ஒரு கருத்து முரம்பாடு இருபத்தி மூணு தொழனும் பதினொன்றுக்கு பதிலாக அதை செலக்ட் பண்ணுறது இது ஒரு விதா அதொரு வித சந்தேகமே இல்லை ஏன்னா இது ரெண்டையும் நீங்கள் வித்தியாசமாக புரிஞ்சுக்கொள்ளணும் பதினொன்றுக்கு மேலே உள்ள கருத்து முரம்பாடு நம்ம அனுமதிக்க முடிஞ்ச கருத்து அப்படி அப்படின்றா என்ன தெரியுமா ரசூல்ல்லா சலலாஹுலேயோ சொல்ல மாட்டோம் இபுனோமர் ரத்தியுள்ளாஹரு கேட்டாரதாகவும் இபுனோமர்லாய் இருக்கிற நேரத்தில் ஒருவர் வந்து கேட்டதாக ஒரு செய்தி வருது தொழுகை எப்படி சலாத்தலாக் அதாவது தொழுகை எப்படி சலாத்துலாயில பற்றி கேட்குறாங்க ரசூல்லாம் சொன்னால் மஸ்னா மஸ்னா இரண்டு இரண்டாக தொழுங்கள் நீங்கள் அதாவது சுபகை பயந்தால் அப்படின்னா என்ன அப்படியே போன விட சுபகாய பயந்தா திரு என்ன செஞ்சிருங்க நீங்கள் வித்திரு தொழுது கொள்ளுங்கள் அப்படின்றாங்க ஒற்றைப்படையா யூ அதாவது தூ திருமா கபலஹா பூ தூத்திரும் ஆகாது சல்லா அதாவது நீங்கள் சொல் தொழுத விஷயம் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருமாது வித்துராக்கி விடுமன்றாங்க இதை வச்சு சில நிறைய மார்க் என்ன சொல்கிறாங்கடா ரெண்டு ரெண்டாக எவ்வளோ என்ன செய்யலாம் தொழலாம் சுபக பயந்தால் மட்டும் என்ன செஞ்சிடலாம் சுருக்கலாம் அப்போ இது ரெண்டே இந்த மூணு கட்டமாக நீங்கள் எடுத்து பாருங்கள் வரையறுத்தா பதினொன்று தான் அதுக்கு தவிர வேறு வரையறைக்கு பதினஞ்சு பதினேழு பத்தொம்பது இருபத்தி மூணுன்றது எந்த ஆதாரமும் இல்லை யாராவது வரையறுத்தா அது என்னது விதாத் ஆனால் அதனால் இருபத்தி மூணுன்றது விதத்தாக என்ன செய்யும் அமையும் ஆனால் பதினொன்றுக்கு மேலே தொழலாமா இல்லையாண்ட அந்த கேள்வி கருத்து முறப்பாடான விஷயம் அல்லாஹுவாலம் பதினொன்றுக்கு மேலே தொழுகிறத நான் விதத்தை என்ன செய்ய மாட்டேன் சொல்லிக்கல் இடத்துக்கு நான் வர மாட்டேன் ஆனால் சுண்ணா எது தெரியுமா பதினொன்று தான் ரசூல்லாங்கள்கிட்ட கேட்கப்பட்ட ஆயிஷா சொல்கிற பதில் பதினொன்று மக்காட்டு செஞ்சது மதினா வரைக்கும் செஞ்சது பதினொன்று அதனால ஒருவருடைய தொழுகை பதினொன்றுக்கு மேலாக நம்ம பார்த்து கொள்வதுதான் சுண்ணா அதான் சுண்ணா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஃபைன் இதை வந்து பள்ளியில் தொழுவது சிறந்ததா வீட்டில் தொழுவர் சிறந்ததா அதை நீ கேட்க போனீங்க சரியா அதான் அதனால் தொழில் விஷயங்களாக ப பள்ளியில் தொழுவு தொடர்ந்துதான் வீட்டில் தொழுவு சிறந்தான்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படையில் பள்ளியில் தொழுவது சிறந்தது அதாவது ஜமாத்தா தொழுவது சிறந்தது பள்ளியில் என்ன சொல்கிறது விட ஜமாத்தா தொழுவது சிறந்தது இன்னொரு அடிப்படையில் இரவின் கடைசி பகைகள் எழுப்பி தொழுவர் சிறந்தது ரெண்டு விதமான ஆதாரம் இருக்குது ஒன்று நெசாயில் வருது ரசூர் சல்லாஹல்லுன்னு சொல்கிறாங்க யார் இமாமோடு இரவு தொழுகையை அவரோடு இருந்து தொழுகிறார்களோ அவர் முழு இரவும் தொழுது நண்பவரை கிடைக்கும் இமாமோடு இருந்து ஹத்தா என் சரி தொழுகை முடியும் வரைக்கும் வரைக்கும் ஒரு அவரோ ஒன்றரை வரும் ரெண்டு அவரோ இமாம் ஜமாத்தோட தொழுது முடிக்கிறார் இவருக்கு இரவு முழுதும் தொழுது நன்மை என்ன செய்யும் எழுதப்படும் என்று செய்து இதுலேருந்து என்ன விளங்குது ஜமாத்தா தொழுவது சிறப்பு என்று விளங்குது அதே நேரம் ரசூல் சல்லாஹி வல்லாம் அவர்கள் இரவின் கடைசி நேரம்தான் சிறந்த நேரம் வீட்டில் தான் சிறந்தது என்று ரசூர் சல்லாசலன் சுன்னா தொழுகை என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க அதனால தான் உமர் ரதியுல்லாவன் அவர்கள் தமீமுத் தாரி உபைமுன் காபி ரதியு இந்த ரெண்டு பேரையும் மஸ்ஜிது நபாவில் தொழுவிக்க வச்சுட்டு இது சிறந்தது ஞாபத்தொஹாதி சிறந்த வித அத்த சொல்லிட்டு ஆனால் இதைவிட சிறந்தது தெரியுமா இரவின் கடைசி பகுதியில் அவங்க எலும்பி தொழுவது ஆனால் வீட்டில் தனியாக இருந்து எலும்பி இதே இரவின் கடைசி பகுதி அது இதை விட சிறந்ததுன்னு என்ன செஞ்சாங்க சொன்னாங்க எனவே ஜமாத் அடிப்படையில் தொழுவதும் சிறந்தது இரவின் கடைசி பகுதியில் எலும்பி தொழுவதும் சிறந்தது ஒப்பிட்டா இந்த தான் மிக சிறந்தது எது தனித்துவமாக ஒருவருக்கு தொலை கிடைப்பது அதே போல் பதினொன்று தொலை கிடைக்கலையா ஒன்பது தொழலாம் ஏழு தொழலாம் அஞ்சு தொழலாம் மூணு என்ன செய்யலாம் தொழலாம் இதான் உங்களுக்கு சொன்னதுக்கான நான் இந்த சோட்டான டைமுக்குள்ளே சொல்லணுனதுக்காண்டி சுருக்கமாக வேகமாக நான் சொல்லி முடிச்சேன்